பயந்த கிதியோனை பார்த்து சொன்னார், பராக்கிரமசாலியே.
He looked at Gideon, who was very fearful, and he said, "Oh, mighty man of valor."
பிள்ளையே இல்லாத ஆபிரகாமை பார்த்து நீ ஜாதிகளுக்கு தகப்பன் ஆபிரகாம்னு சொன்னார்.
So he looked at Abraham and said, "You are not Abram, but you are Abraham. You are a father of nations."
சரி, இதுல யோனாவின் மகனாகிய சீமோன்
So here he says, "Thou art Simon, the son of Jonah."
அப்படின்னா word of knowledge.
That means, that's word of knowledge.
விளங்குதா? விளங்குதாமா உங்களுக்கு?
You understand?
சரி, அவர் மட்டும்தான் செய்ய முடியுமா?
You think only he can do?
அவருடைய வல்லமை தான் எனக்குள்ள இருக்க.
The same power I carry,
அவர் எனக்குள்ள நானும் அவருக்குள்ள இருக்கிறேனே.
I am in him and he is in me.
அப்ப நான் கேட்டேன், ஆண்டவர் எனக்கு எப்படியாவது ஒரு இங்க வந்த ஒரு பிரதரோ சிஸ்டரோ அவங்க அப்பா பேரு சொல்லணும்னு கேட்டேன்.
So I said, "Lord, you must tell me the father's name of someone who has come here."
அந்த காலத்தில் இயேசுக்கு அவர் பேதுருன்னு கேபான்னு தெரியாது. அப்பெல்லாம் பரிசுத்தாவி இயேசு பெறலை.
Jesus did not receive the Holy Spirit at that time as a man.
ஆனா நீங்களும் நானும் பரிசுத்தாவிய பெற்றிருக்கிறோம், power.
But you and I, we have received the power from above.
அப்ப அந்த பவர்ல நம்ம அப்பா பேரை சொல்ல முடியாதா?
With that power, don't you think we can say the daddy's name?
நான் உடனே ஜெபம் பண்ணேன்.
So I prayed.
ஒரு 4-5 நாள் ஜெபம் பண்ணேன்.
For 4 or 5 days I prayed.
அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு பேரை கொடுத்தார்.
Then God gave a name.
என் பேப்பரை வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்த ஒரு பிரதருடைய அப்பா பேரு
If you take my paper, you will know. One brother has come here, and the daddy's name is,
Rajakumar.
his name is Raja Kumar.
யாரு? ஏழுங்க விளங்குதா?
பரவாயில்ல, நல்லா கை தட்டுறீங்க.
என்ன ஏமா பிரியாணி சாப்பிட்டது டயர்டா இருக்கும்?
Hallelujah.
தம்பி, உங்க அப்பா பேர் ராஜகுமாரா? அது எப்படி ஆண்டவருக்கு தெரியுமா?
You think God knows it? Of course.
அருமையான ஜெபம். தம்பி, உங்களை ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார்.
God wants to tell you something.
நீங்க நல்ல professional,
You are in good profession.
But even though
ஆனாலும்
ஆண்டவருக்காக சீக்கிரத்தில் ஊழியத்துக்கு வர போறீங்க.
you're going to come for full-time ministry very soon.
Amen. Come on.
எப்படிப்பட்டவங்க தெரியுமா அவங்க சர்ச்சுக்கு வர போறாங்க?
You know what kind of people will be coming to your church?
நல்ல qualified people,
Qualified people will be coming to your church.
Amen.
professionals, doctors, engineers,
Professionals.
Come on, say.
professors வர போறாங்க.
They are going to come to your church.
Amen.
ஆனா இப்ப வேலையை விட்டுறாதீங்க, நான் சொன்னேன்னு
But don't leave the job now.
ஆண்டவர் இடத்துல கேளுங்க.
Ask God.
ஸ்பெசிஃபிக் காலிங் தெரிஞ்ச பிறகு ரிசைன் பண்ண.
After you know the specific calling and the time, come.
அருமையாக சில பேர் நல்ல இதை போல மிஷினரி சேலஞ்சை கேட்ட உடனே வேலையை விட்டுருவாங்க,
Some people, once they hear a missionary challenge, they'll resign their job.
அவங்க பிஸ்னஸை விட்டுருவாங்க.
They'll leave their business.
அதுக்கப்புறம் ஐயோ இவ்வளோ கடன் இருந்துச்சு, இந்த என்ன ஆண்டவர்னுவாங்க.
Then after that, they will say, why God let me like this? I have...
அது என்னன்னா எமோஷ்னலாக ஓடி வந்த கூட்டம்.
That's a group who just became emotional and came.
Pump அடித்த உடனே சைக்கிளில் அப்படியே புஸ்ஸுன்னு காற்று வருது இல்லை.
So once we just pump, immediately they just bubble up.
அது கொஞ்சம் வான்னு போன உடனே பத்தியா நான் நினச்சேன் இவங்க சொன்னாங்கன்னு வேலையை ரிசைன் பண்ணேன்.
But after some time they'll say, I thought that because they said I resigned my job.
நல்லா ஜெபம் பண்ணி ஆண்டவரோட உறவாடி ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக வா அப்படின்னா வரணும்.
Have an intimate relationship with God and talk to Him, commune with Him, and the right time comes and God says, come now, you can come.
நாங்கெல்லாம் அப்படி தான் வந்தோம்.
We came like that.
இப்போ என் மகளை நீங்கள் பார்க்குறீங்க, அவள் MA MPhil PhD. ஆண்டவர் சொன்னார், ஒரு நாளும் ஒரு காலும் ஏறி இராத கழுதை குட்டினாரு. நான் என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன், உன் படிப்பு உன் திறமை எல்லாம் எனக்கு தான்னாருன்னு ரிசைன் பண்ணான்.
So
விளங்குதா? அது போல் ஆண்டவர் சரியாக சொல்லணும்.
like that, God, you must hear the specific. I heard God clearly tell me to resign, come for full-time ministry, and that's why I came. So when the right time comes, you listen God and come.
ஆண்டவர் இன்னொரு காரியத்தை எனக்கு சொன்னார்.
Again, God had said one more thing.
ஆண்டவர் பெரிய செழிப்புக்குள்ள உங்களை நடத்த போகிறார்.
He's going to lead you into a prosperity.
நிறைய, ஏன்னா எல்லாம் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் வராங்க, இவ்வளோ டயத்து வரும்,
<laughs> So many doctors and engineers will be coming and you'll have enough tithe.
Amen. Hallelujah.
நிறைய ஊழியங்களை தாங்க போறீங்க,
You're going to support many
Amen.
ஒரு பெரிய சர்ச்சை கட்ட போறீங்க.
ministries. You're going to build a big church.
Amen.
வருகை தாமதிச்சா நாங்களும் அங்கே வருவோம்.
Amen.
So if the second coming is delayed, we will come to your church.
தம்பி, சீக்கிரத்தில் ஆண்டவர் உங்களை ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்க.
Wow.
Amen.